தேர் இழுக்கிறாங்க. இழுத்தா தேர் நகரல, என்ன காரணம்னே தெரியல. அப்ப அசரீரியா ஒரு வாக்கு ஒலிச்சது, இந்த திருக்கூட்டத்துல சேந்தனார்னு ஒரு அன்பர் வந்திருக்கிறாரு, அவரு என்னை பத்தி புகழ்ந்து பாடனா இந்த தேர் ஓடும், இல்லைன்னா ஓடாதுன்னுட்டாரு. ஏன்னா முன்னால் தான் போயிட்டு அங்க உருவாக்களி திருடி திருட்டு வந்துட்டார் சுவாமி, அங்க அவராண்ட இறந்து வாங்கி. அப்போ இவர் என்ன பண்றாரு, திரும்பி பார்க்கிறாரு சேந்தனார், யாரு இது, நம்ம பேர்ல ஒருத்தர் இருக்கிறாரு மகான் இங்க சேந்தனார்ன்ட்டு அவர் திரும்பி பார்க்கிறாரு. அப்போ பூ மாதிரி அவர் தலை மேல பொழியுது. யாரு, நானா பதிகம் பாடுறது, எனக்கு என்ன தெரியும் என்ன பாட சொல்றாரு அவர் சுவாமி அப்படின்னு ஸ்தம்பிச்சு நிற்கிறாரு. நீ தான் பாடணும்னுட்டு பூ கொண்டுதுப்பா, நீ பாடு பாடு தேர் நகரணுன்றாங்க எல்லாரும். எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒண்ணுதான், மண்ணுக தில்லை, இந்த சிதம்பரம் நிலையா இருக்கணும். இப்ப பாக்குறேன்னா இன்னும் அநேக கோடி காலம் தான் இந்த சிதம்பரம் நிலையா இருக்கணும். மண்ணுக தில்லை வளர்க நம் பக்தர்கள், வேற எவனும் வளரக்கூடாது. அவர் பாருங்க எப்படி இது பாட்டு, சேந்தனார் பாடின பாட்டுமா, மண்ணுக தில்லை வளர்க நம் பக்தர்கள், வஞ்சகர்கள் போய் அகல. இங்க நிக்காதீங்க கண்ணு முன்னாடி. இது எப்பேற்பட்ட இடம், இதில் நீங்க என்ன வேலை? பொன்னின் செய் மண்டபத்துள்ளே புகுந்து இந்த புவனியெல்லாம் விளங்க அண்ணனடை மடவாளும் அந்த உமைக்கோனாகிய எம்பெருமானும் புவனியெல்லாம் விளங்க அண்ணனடை மடவாள் உமைக்கோன் இந்த அடியோமுக்கும் அருள் செய்தான். என் தலையில கொண்டு சேர்ந்த பூ நானா பாடுறேன், அடியோமுக்கு அருள் செய்தான். பெண்ணை என் பிறவி அறுக்க நெறி தந்த அந்த பித்தனுக்கு நீங்களும் சேர்ந்து பல்லாண்டு கூறுதுமே. அடுத்த பாட்டு பாடுறாரு பாருங்க. மெண்டு மனத்தவர் போமின்கள் மெய் அடியார்கள் எல்லாம் விரைந்து வம்மின் கொண்டும் கொடுத்தும் இது போல குடிகுடியாய் ஈசனுக்கே ஆட்செய்யுங்கள். ஆயாவாம் பொன்னா பேத்தியாம் திருவாசகம் பாடுறாங்க. என்ன அழகான பாட்டு பாருங்க. கொண்டும் கொடுத்தும், பொண்ணு எடுத்தாலும் பொண்ணு கொடுத்தாலும் சிவத்தை வணங்குறவங்க கிட்டே கொடுங்க வாங்குங்கன்ட்டாரு. கொண்டும் கொடுத்தும் குடிகுடியாகவே அந்த ஈசனுக்கே ஆட்செய்யுங்கள் குழாம் புகுந்து. இது போல கூட்டமா இருந்து அது அண்டம் கடந்த பொருள், அளவில் இல்லாதது ஒரு ஆனந்த வெள்ளப்பொருள், அன்றும் இன்றும் என்றுமே உள்ள பொருளுக்கு நீங்கள் எல்லாம் பல்லாண்டு கூறுதுமே. எவ்வளவு எளிமையான வார்த்தையை பாடினார் பாருங்க சேந்தனா. இந்த 13 பாட்டுல ஆள் வடமெழுக்காத தேர் ஓடிச்சு. நம்ம சுமந்துக்கிற இருக்கிற திருவாசக திருமுறைகள்லாம் சாதாரணமான நூல் கிடையாது, அவ்வளவு உன்னதமானது. அதுபோல குடி குடியா நீங்களும் சிவத்துக்கு தொண்டாற்றணும். பதிகத்துக்கு போகலாம் நாம. குலாப்பத்து.